யாரெல்லாம் உனக்கு எதிராக புறப்பட்டார்களோ அவர்களெல்லாம் அவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் தரைமட்டமாகக்கூடிய அளவிற்கு அதிசயங்கள் எல்லாம் இனி நடந்து கொண்டே இருக்கும். உன்னை திசை திருப்புவதற்காக யாரெல்லாம் என்னென்ன செய்தார்களோ அவர்களுடைய திசை திரும்பி உன்னுடைய வாழ்க்கைக்கு தானாக அவர்கள் வழியை விடக்கூடிய நிலைமை ஏற்படும். எதுவாக இருந்தாலும் அது உனக்கு ஏதுவாக மாறக்கூடிய விதிதான் இப்பொழுது உள்ளது. நம்பிக்கை அதிகமாகி உன்னுடைய பலம் அதிகரித்து உன் வாழ்விற்கு மிகப்பெரிய உயரத்தை நான் இப்பொழுது காட்டப் போகின்றேன். உன்னை வீழ்த்துவது கடினம் என்ற உண்மையை இனி பலர் புரிந்து கொள்வார்கள். உன்னை வாழ்த்த தானாக முன்வருவார்கள். இன்னும் சற்று நேரத்தில் உன் வாழ்விற்கு மிகப்பெரிய நன்மை நடந்தே தீரும். சாதாரணமாக நீ எண்ணி கைவிட்ட வாய்ப்புகளை எல்லாம் மிகப்பெரிய வாய்ப்புகளாக மாற்றி இனி உன் கண்முன் நான் காண்பிப்பேன். அந்த ஒவ்வொரு வாய்ப்பும் உன்னுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய வாய்ப்புகளாக அமைந்து உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியே தீரும். எதை குறித்தும் நீ இனி பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. தைரியமாக துணிச்சலாக உன் கடமைகளை பொறுப்புகளை என்னுடைய நினைவை கொண்டு நீ செய்து வந்தால் அத்தனையிலும் உனக்கு மாபெரும் வெற்றியை நான் கொடுப்பேன். உன்னை துரத்தும் கஷ்டங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியை நான் வைத்து விட்டேன். உனக்கு சிலரை எதிர்க்க பலம் போதவில்லை என்று நினைத்து உன் பலத்தை அதிகரித்து அவர்களுடைய திட்டங்களை நீ இனி தரமட்டம் ஆக்கி விடுவாய். உன்னுடைய உழைப்பு உண்மை உனக்கு எப்பொழுதும் உயர்வை தான் பெற்றுத்தரும். உழைப்பில்லையேல் உயர்வில்லை என்பதை தெரிந்து கொள். உன்னுடைய வியர்வை துளி உனக்கு வைரக்கல்லாக மாறக்கூடிய நிலைமை இப்பொழுது உண்டு. உன் தேவைகளை எல்லாம் நீயே பூர்த்தி செல்ல செய்ய தயாராகி விடுவாய். உன்னை வீழ்த்துவதற்காக யார் என்ன திட்டம் போட்டாலும் அது செல்லாது, பலிக்காது. உன்னை எல்லா நேரத்திலும் நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். உன் பலவீனத்தை அறிந்து சிலர் உனக்கு எதிராக செயல்பட தொடங்கிவிட்டார்கள். ஆனால் உன் பலத்தை உயர்த்தி அந்த பலவீனத்தை நான் அழித்து காட்டுவேன். பௌர்ணமி நிலவைப் போல உன்னுடைய வாழ்க்கை இனி பிரகாசமாக இருக்கும். உன்னை உணராதவர்கள், புரிந்து கொள்ளாதவர்கள் எல்லோரும் உன்னை உணர்ந்து புரிந்து கொண்டு உன் மனதிற்கு ஏற்றாற்படி பக்குவமாக நடந்து கொள்வார்கள். நீ கேட்டால் கிடைக்காதது எல்லாம் இனிமேல் நீ கேட்காமலேயே உன்னை தேடி வரக்கூடிய நல்ல நிலைமைக்கு உன்னுடைய விதி இருக்கின்றது. மௌனமாக இருந்ததும் பொறுமையாக இருந்ததும் அமைதியாக இருந்ததற்குமான பலன் இப்பொழுது விரைவாக உன் வாழ்வை வந்து அடையும். உன்மேல் யாரெல்லாம் அன்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ உன் நம்பிக்கைக்கு அதிகமாகவே அவர்கள் நிச்சயம் அன்பு மழையை பொழிவார்கள். உன் முயற்சிகள் எதுவுமே வீண் போகவில்லை. இறைவன் உன் வாழ்விற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தானோ அத்தனையையும் விரைந்து உன் வாழ்க்கையில் இனிமேல் கிடைத்து கொண்டே இருக்கும். கவலைக்கும் துயரத்திற்கும் துன்பத்திற்கும் இனி இடமில்லாத வகையில் உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் மேலோங்கி இறைவன் உன் வாழ்க்கையின் மீது முழு அக்கறையை பொழியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. கவலையெல்லாம் விரட்டி அடித்துவிட்டு உன் மனதிற்கு நிம்மதியும் உன் வாழ்விற்கு நல்ல சந்தோஷத்தையும் இனிமேல் நான் தருவேன். தள்ளி நின்று உன் உன்னுடைய வாழ்க்கையை வேடிக்கை பார்த்தவர்கள் புகுந்து உன் வாழ்விற்கு தேவையான உதவிகளை தானாக செய்ய முன்வருவார்கள். மேடு பள்ளம் நிறைந்த வாழ்க்கையில் இனிமேல் உன் வாழ்க்கை ஏற்றத்தை மட்டும்தான் காணும்.